ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு நல்லா சில்லுன்னு வீட்லேயே சாக்லேட் மில்க் செய்யலாங்க. அதுக்கு தேவையான பொருளுங்க பார்த்திங்கன்னா, நான் இன்றைக்கி பத்து ரூபாய் ஓரியோ பிஸ்கெட் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு டம்ளர் பால், அதுக்கப்புறம் தேவையான ஐஸ் கட்டி, சப்ஜா விதை ஊற வச்சுருக்கேன். வேணுன்னா போட்டுங்க, இல்லை வேணாம். நம்ம பத்து ரூபாய் ஐஸ்கிரீம் கூட வாங்கிக்கலாம். எங்ககிட்ட ஃபேமிலி மேக்கர் ஐஸ்கிரீம் இருக்குது. நான் ஒரு கரண்டி தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸ்வீட்டுக்கும் தேவையான சர்க்கரை. இப்போ வந்து நம்ம குயிக்காக எப்படி செய்யணும்னு பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த பிஸ்கெட்டெல்லாம் மிக்சியில் போட்டுக்கலாம். அப்புறம் ஐஸ் பிஸ் கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கலாங்க. தேவையான பாலை ஊற்றிக்கலாம். நம்ம ஐஸ்கிரீமும் சப்ஜா விதையும் லாஸ்ட்டில் தான் போட போகிறோம். நம்ம அதை எப்படி சேர்க்கணுன்ட்டு நான் மிக்சியில் வந்து உங்களுக்கு அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா மிக்சியில் நல்லா போட்டு வச்சாச்சு, அரைட்டோம். பார்த்திங்கன்னா நம்மளோட chocolate mix milk shake ready ஆயிடுச்சுங்க. வெயிலுக்கு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு குழந்தைங்களுக்கு நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக செஞ்சு தரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அது மேலே கொஞ்சமாக ஐஸ்கிரீம் வச்சுக்கலாம். இதை மாதிரி அழகாக வச்சுட்டு நம்ம சப்ஜா விதையை லேசாக இது மேலே அழகாக சும்மா இப்படி வைக்கலாங்க. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. சூப்பராக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம சிம்பிளாக ஒரு முப்பது ரூபா செலவு பண்ணலாம். இதுக்கு அழகான குளு குளுன்னு வீட்டிலையே தயாரித்த சாக்லேட் மில்க் ஷேக் ரெடிங்க. சூப்பராக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை அப்படியே இதில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் கொடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்ங்க. எவ்வளோ அழகாக இருக்குங்க பாருங்கள் பார்க்குறதுக்கே. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், இதே மாதிரி சூப்பராக இருக்கும்.